அவன் எங்கன்னா பொறுக்க போயிருப்பான், அதை விடு. நீ சொல்லு அவனை பத்தி.
அவனை பொறுக்க போறனால சொல்லாத. அவனை பத்தி என்ன தெரியும் உனக்கு? அவன் யாருன்னு தெரியுமா? அவன் பரம்பரை என்னன்னு தெரியுமா? அவங்க அப்பா யாருன்னு தெரியுமா? முதல்ல அவங்க தாத்தான்னா யாருன்னு தெரியுமா? அந்த காலத்திலேயே குதிரை வண்டியில போன பரம்பரடி.
ஏன் அவங்க தாத்தா குதிரை ஓட்டிட்டு இருந்தாரா?
அதால அவங்க அப்பா எனக்கு கொடுத்த பிச்சை தான் இந்த இடம். அவன் கொடுக்கலன்னா இன்னைக்கு நம்ம எங்க சிங்கி அடிச்சிட்டு இருந்திருப்போமோ எனக்கு தெரியாது. ஒரு நாளைக்கு அவனை பத்தி தெரிய வரும், அன்னைக்கு இருக்குது உனக்கு. ஆனா
அத்தை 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 அத்தை
ஏய் வெளியே போயிட்டான்னு சொன்ன இங்க இருக்கான்.
அத்தை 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 அத்தை.
ரவி, ரவி.
எங்க தாத்தா உங்களெல்லாம் உங்க ஒண்ணு உங்களையும் மாமாவையும் செருப்பு கழட்டி அடிச்சு துரத்தி விட்டாரு. இருந்தாலும் எனக்கு எங்க அத்தை வேணும்னு சொல்லிட்டு நான் தான் உங்களை கூப்பிட்டு வந்து. ஆடா நீ வேற ஏன்டா, நானே கையில காசு இல்லாம வந்து மாமியார் வீட்டுல உட்காந்துருக்கேன் சோத்துக்கு. ஏய் கம்னுறா டேய், வெறுப்பத்தாரா, நீ ஒன்னா அனுப்பிச்சு விடு ஒரு ஆயிரம் ரூபாய். அதானே உடனே இல்லைன்னுவீங்களே, உடனே கேட்டா கையில இருக்க மச்சான் காசு ஜிபேல இல்லைன்னுவீங்க, நேர்ல வந்தா இல்ல மச்சான் அக்கௌண்ட்ல தான் இருக்கு காசு போக மாட்டேங்குதுன்னுவீங்க. டேய் மோசமானவங்கடா நீங்கெல்லாம். இந்த ஜிபேவும் போன் பே எப்போ வந்துச்சு அப்பவே நீங்களாம் கஞ்சப்பயலாயிட்டீங்களா, நாசமா போனவங்களா. ஆ சொல்லு.
என்ன பண்ற,
ஏ ஒரு நிமிஷம் இருடா. என்ன சொல்லு?
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க உட்காந்து?
ஃபோன் பேசிட்டு இருந்தேன் ஃப்ரெண்டு கிட்ட, வேலை விஷயமா.
எப்ப பார்த்தாலும் தண்டமா உட்காந்துட்டு தானே இருக்க.
ஆ
ஏன் எதனா ஒரு வேலை செஞ்சாதான் என்ன?
யார் நான் தண்டமா உட்காந்துருக்கானா?
ஆ, வேற எப்படி உட்காந்துட்டு இருக்க?
சரி
சும்மா தெரியுதுன்னா உனக்கு அவ்வளவு கேவலமா? அது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
அங்க போய் என்ன போய் கடைக்கு போக சொல்றாங்க எங்க அம்மா.
ஏன் போயிட்டு வா, என் கடைக்கு போனா நான் குறைஞ்சா போயிட போறேன், நான் உன்னை கடத்தி போயிட்டானுங்களா யாராவது?
நீ நீ என்ன பண்ற? உனக்கு என்ன வேலை?
ஆ
எந்த வேலையும் செய்யறது இல்ல, இந்த வேலையா செய்யலாம்ல.
ஹேய் நான் யாருன்னு உனக்கு தெரியல, ஏதோ உன்னை கல்யாணம் பண்ணி வச்சுட்டா நீ அப்படியே பெரிய ராணி மாதிரி நினைக்காத பாரு.
நல்லா தெரியுது.
நீ நிக்கிற இடம் எங்க நாங்க போட்ட பிச்சை உங்க குடும்பத்துக்கு.
ஹலோ, யாரு சொன்னா?
என்ன சரி நான் இவ்வளவு பேசுறேன்ல, சரி நான் இல்லாத நேரத்துல உங்க அம்மாட்ட என்னை பத்தி எதாவது கேட்டிருக்கியா நீ?
ஆ, என்ன என்ன? ஏன் கேட்டா கழுவி கழுவி ஊத்துவாங்களே உன்னைய?
கழுவி தானே ஊத்துவாங்க.
ஆமா, ஏன் அந்த காரி துப்புற கதையை நான் கேட்கணுமா?
இப்ப கேட்டு பாரு, உண்மையா உங்க அம்மா கிட்ட சத்தியமா என்ன நடந்துச்சுன்னு மட்டும் கேளு.
ஏன் என்ன
நாங்க யாரு, நாங்க எந்த பரம்பரையில இருந்து வந்தவங்க, எங்க தாத்தா எப்படி இருந்தாரு, அவரு பதினெட்டு பட்டிக்கு ஜமீன் இருந்தவர் எங்க தாத்தா.
அதை வேற நாங்க கேட்கணுமா?
நக்கலா. சரி ஒண்ணு பண்ணலாமா, இங்க வா, இப்ப நான் போய் ஒளிஞ்சிக்கிறேன் உள்ள, உங்க அம்மாவை கூப்பிடு, நான் இல்லைன்னு சொல்லு, பொறுமையா அவங்ககிட்ட கேளு, ரவிராஜ் யாருமா, உங்க பரம்பரை பத்தி பேசுமான்னு சொல்லு.
என்ன? ஓ, ஆ ஆ ஆ சரி.
ஆ ஏமா அவனை என் தலையில கட்டி வச்சுன்னு உங்க அம்மாட்ட கேளு.
ஆ ஆ
அப்போ உங்க அம்மா என்னை பத்தி சொல்லுவாங்க, என் குடும்பத்தை பத்தி, என் பரம்பரை பத்தி சொல்லுவாங்க. அப்போ முகர கட்டை எங்க கொண்டு போய் வச்சுக்கிறேன் பாக்க.
நீ வருத்தப்பட மாட்டல, நான் ரெடி.
நான் ஏன்டி வருத்த பண்ண, உண்மை தெரிஞ்சு நீ தான் என் காலில் விழ போற. ஏய் பாரு கத்தாத, நான் இல்லைன்னு சொல்லு, போயிட்டேன்னு சொல்லு.
நீயா நானான்னு பாத்துருவோம்டா, போடா. ஃபர்ஸ்ட் நீ இருக்கிற மாதிரி காட்டிக்கூடாது.
சரி போ.
இது பார், நான் இருக்கேன்னு சொல்லக்கூடாது.
மா
ஆ ஐயே, எதுக்குடி இப்படி கத்திட்டு கிடக்குற?
இங்க வாயேன், கூப்பிட்டா வரமாட்டியா?
ஆமா ஆமா, நீ கூப்பிட்டோன்னா ஓடியாந்துடணும்.
இப்படி வந்து உட்காரு, உன் கூட நிறைய பேசணும்.
ஆ, என்ன பேசணும் மகாராணி?
ஆ நிறைய டவுட்லாம் இருக்கு, அதெல்லாம் உன் கூட நான் கேட்கணும்.
என்ன டவுட்டு?
எனக்கு இப்பவே அவனை பத்தி ஃபுல்லா தெரிஞ்சாகணும். அவங்க அப்பா யாரு, அவன் யாரு, அவங்க குடும்பம் என்ன, அவங்க எப்படி இருந்தாங்க, எல்லாத்தையும் நீ என்கிட்ட சொல்லணும்.
ரெண்டு புள்ள பெத்து பின்னாடி என்ன இப்போ உனக்கு டவுட்டு?
எத்தனை புள்ள பெத்தாலும் கேட்டா சொல்லு.
இப்போ எதுக்கு அவனை பத்தி கேட்குற? அவன் எங்க போனான் இப்போ?
அவன் எங்கன்னா பொறுக்க போயிருப்பான், அதை விடு, நீ சொல்லு அவனை பத்தி.
அவனை பொறுக்க போறனால சொல்லாத. அவனை பத்தி என்ன தெரியும் உனக்கு? அவன் யாருன்னு தெரியுமா? அவன் பரம்பரை என்னன்னு தெரியுமா? அவங்க அப்பா யாருன்னு தெரியுமா? முதல்ல அவங்க தாத்தான்னா யாருன்னு தெரியுமா? அந்த காலத்திலேயே குதிரை வண்டியில போன பரம்பரடி.
ஏன் அவங்க தாத்தா குதிரை ஓட்டிட்டு இருந்தாரா?
குதிரை ஓட்டிட்டு இருந்தாரா? அவங்க தாத்தா அந்த காலத்திலேயே ஆயிரம் குதிரை வச்சிருந்தாரு. ராஜ பரம்பரடி. அவன் போட்ட பிச்சில தாண்டி நீ நின்றுட்டு இருக்க இன்னைக்கு. ஆ, அன்னைக்கு உங்க அப்பா எல்லாத்தையும் அழிச்சிட்டு நடு ரோட்ல நின்றுட்டு இருந்தோம். இவன் தான் கூட்டிட்டு வந்து அத்தை நிக்கிறாங்கப்பான்னு சொல்லி அழுதான் காலை பிடிச்சிக்கிட்டு. அதால அவங்க அப்பா எனக்கு கொடுத்த பிச்சை தான் இந்த இடம். அவன் கொடுக்கலன்னா இன்னைக்கு நம்ம எங்க சிங்கி அடிச்சிட்டு இருந்திருப்போமோ எனக்கு தெரியாது.
எது அவங்க போட்ட பிச்சையா இது? அவனை பார்த்தா ரா பிச்சைக்கார மாதிரி தெரியுதான், அவனை நமக்கு பிச்சை போடணும்னு சொல்ற. அவங்க அப்பாவை பார்த்தா என்னமோ தெருக்கோடியிலையா, தெருக்கோடியில கூட பிறந்து இருக்க மாட்டாரு போல, அந்த மாதிரி இருக்காரு.
ஏய், வாய்க்கு சோ வேணா ராதா, சும்மா அவாண்டமா இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காத.
இதுல வேற பிச்சை போட்டாங்களா? பிச்சை பிச்சை வேணா நீ எடு போயிட்டு. என்ன அபாடமா, கம்மனு இருமா, வேண்டாம்.
என்ன நீ அமைதியா இரு, எதுவும் தெரியாம பேசாதன்னா. அவங்க அவ்வளோ சொத்து வச்சிட்டு இருந்தாங்க.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
எல்லாத்தையும் வாரி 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 அந்த மதுரை ஜில்லாக்கே அழுதாங்க.
என்ன கடுப்பேத்தாத, ராஜா பரம்பரை கீஜா பரம்பரை என்கிட்ட சொல்லிட்டு தெரியாத சொல்லிட்டேன் நானு.
ராதா, நான் உண்மையா தாண்டி சொல்றேன், அவங்க உண்மையிலேயே மன்னர் பரம்பரடி. ஆ, பாதி சொத்து இந்த மதுரையில இருக்கிறதே ஃபுல்லாவே உங்க மாமனார் சொத்து தாண்டி.
ஓ ஓ அதனாலதான் அவனுக்கு ராஜான்னு பேர் வச்சாங்களா? ராஜாதி ராஜா, வீராதி வீரா.
நிஜமாவே அதுதான் ராதா.
அடுத்து நீ தான் சொல்லுவேன்னு நினைச்சேன்.
ஆ, நான் அதை தான் சொல்ல வரேன். உண்மையிலேயே சொல்றேன், அவன் ராஜ பரம்பரையில இருக்கிறதுனாலதான் அவனுக்கு ரவிராஜான்னு பேரே வச்சேன்.
உனக்கு ஏதோ பைத்தியம் முத்தி போச்சுன்னு நினைக்கிறேன்.
இங்க பாரு ராதா,
உன் கட்டுக்கதெல்லாம் கேட்க நான் ஆள் இல்ல, ஆளை விடு.
என்னடி ஹூன்ற? ஏய், அவங்க வீட்டுல மொத்தம் அஞ்சு பேருடி. அஞ்சு பேருக்கு அஞ்சு ஆடா இருப்பாங்க.
ஆ
என்னதான் உண்மையாதான் சொல்றேன், அஞ்சு பேருக்கு அஞ்சு ஆடா இருப்பாங்க.
சரி,
அந்த ஆட்டுக்கறி தின்னு உடம்பு முடியாதுங்கெல்லாம்.
அப்ப நீ என்னத்த தின்ன?
அவங்க தின்னு போட்ட மிச்சத்தை தான்.
எது
ரவிராஜ வந்து பார்த்துட்டு என்ன அத்தை நிக்கிறாங்களே, நான் அவன் சாப்பிட்டு இந்த மிச்சம் எத்தனை வந்து கொடுப்பான், அதை தின்னு உடந்து வள முடியுது.
எது நீ மிச்சத்தை சாப்பிட்டு வளர்ந்த உடம்பு இது?
ஆமா, அவன் தின்ன மிச்சத்தை தான் நான் தின்னேன்.
இத நான் நம்பணும்?
ராதா, நிஜமா சொல்ற ராதா,
விட்டா ஆட்டு புளிக்க தின்னு சொல்லுவியே.
உனக்கு தெரியாது ராதா, வயித்துல நீ மூணு மாசம் பசிக்கு எவ்வளோ நின்றுட்டு இருந்த சாப்பாடு கூட வழி இல்லாம அவன் தாண்டி பார்த்து எடுத்துன்னு வந்து அவன் சாப்பிட்டதை மிச்சம் எடுத்துன்னு வந்து போட்டான். அதுல வளர்ந்த உடம்பு தாண்டி இது. அவனை போய் குறை சொல்றேன். அவன் எப்படியெல்லாம் என்னை பார்த்துக்கினான் தெரியுமா? இன்னைக்கு அம்மா இப்படி இருக்கேன்னா அவன் போட்ட சாப்பாடு தாண்டி. அதனால தாண்டி அவனை எதுவுமே நான் சொல்ல மாட்டேன்றேன். புரியுதா இப்போ? அது
வேணாம், செம்ம கடுப்பாயிடுவேன். அவன் போட்ட பிச்சையில நீ வேணா வளர்ந்தன்னு சொல்லு, நான் வளர்ந்தேன்னு சொன்னா அப்புறம் நான் செம்ம டென்ஷன் ஆயிடும் பாத்துக்கோ. என்ன நினைச்சிட்டு இருக்க? நீ பிச்சை எடுத்தது இல்லாம நானும் பிச்சையில தான் வளர்ந்தேன்னு சொல்லிட்டு இருக்க. நான் எப்படி பெருமை பீத்திட்டு இருக்கேன் தெரியுமா அவங்க கிட்ட? ராஜ பரம்பரை, எங்க அப்பா எல்லாம் யாருன்ட்டு இப்படி பொசுக்குன்னு அவமானப்படுத்திட்ட. தயவு செஞ்சு இந்த ரகசியம் எல்லாம் சொல்றேன் இதை சொல்றேன்னு சொன்ன தொலைச்சு கட்டுருவேன் உன்னைய.
உனக்கு அவனை பத்தி தெரியல ராதா. ஒரு நாளைக்கு அவனை பத்தி தெரிய வரும், அன்னைக்கு இருக்குது உனக்கு. ஆனா
அத்தை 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 அத்தை
ஏய், வெளியே போயிட்டான்னு சொன்ன இங்க இருக்கான்.
அத்தை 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 அத்தை, பாத்தியாடி எங்க அத்தைய பாத்தியா?
ரவி, ரவி
இப்ப வச்சு தெரியுதா நான் யாருன்னு சொல்லிட்டு? நான் சொல்றப்ப நம்பல, நான் ராஜ பரம்பரை ராஜ பரம்பரைன்ட்டு கே சொல்லுங்களே அத்தை, நாங்க யாரு எப்படி வாழ்ந்தவங்கன்னு சொல்லிட்டு என்னை எவ்வளவு அவமானப்படுத்துற அத்தை. நான் எல்லாத்தையும் தாங்கிட்டு காரணம் என்ன? எதுக்கு நம்ம பந்தா பண்ணிக்கிட்டு நம்ம ராஜ பரம்பரை நீ இவகிட்ட சொல்லிக்கிட்டு சொன்னீங்களா அத்தை?
சொன்னமா
அத்தை, நான் உங்களை ரொம்ப கேவலப்படுத்தி ரொம்ப அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி எங்க தாத்தா உங்களெல்லாம் உங்க ஒண்ணு உங்களையும் மாமாவையும் செருப்பு கழட்டி அடிச்சு துரத்தி விட்டாரு. இருந்தாலும் எனக்கு எங்க அத்தை வேணும்னு சொல்லிட்டு நான் தான் உங்களை கூட்டு வந்து, வேணாம் நான் சொல்லி காட்ட விரும்பல அத்தை, சொல்லி காட்ட விரும்பல.
என்ன?
அதெல்லாம் எதுக்கு மாப்பிள்ளை இப்பெல்லாம் சொல்லி காட்டுறீங்க?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
இல்ல அத்தை, என் மேல நீங்க எவ்வளவு பாசமா இருக்கீங்க. ஐயோ ஐயோ, நான் தான்
ஏய் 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 நிறுத்து. என்ன ஓவர சீனா போடுற? என்ன உனக்கு மட்டும் தான் அழ தெரியணுன்ட்டு? என்ன ரெண்டு பேரும் பேசி வச்சுட்டு பேசுறீங்களா?
ராதா,
என்ன கேவலப்படுத்துறியா அப்பன் கொடுப்ப நீ அவன் கூட சேர்ந்துக்கிட்டு?
ஏய் வேணாடி, இப்படி அபாண்டமா பேசாதே.
வேண்டாம், என்ன அபாடமா பேசாத.
உனக்கு உனக்கு தெரியுமா ராதா, அவர்கிட்ட சொன்னீங்களா இன்னொரு விஷயம் நடந்தது?
பேசி வச்சுட்டு பேசுறான். என்னது?
ஆஹ் நீ ஆறு மாச குழந்தை, பால் இல்லை உனக்கு.
ஆ
ஒரு சும்மால் கதை ஒண்ணு.
எங்க வீட்டுல வந்து உங்க அம்மா நின்றுப்பாங்க, ராதாக்கு பால் இல்ல மாப்பிள்ள வந்து ஏதாவது பண்ணுங்கன்ட்டு. நான் போயிட்டு எங்க வீட்டுல எங்க தாத்தா புளி வச்சிருந்தாரு, புளிப்பாலை கறந்து உனக்கு கொடுத்தேன்டி, புளிப்பாலை குடிச்சு பரம்பரடி.
நீ போயிட்டு வேணாமா, அவனை கம்முன்னு இருக்க சொல்லு.
எனக்கு வச்சிருந்த புளிப்பாலை நான் உனக்கு கொடுத்து அனுப்பிச்சேன், உங்க அம்மா கிட்ட கொண்டு போய் கொடுங்க, ராதா குடிச்சிட்டு வாழட்டும் அப்படின்ட்டு. அந்த நன்றி விசுவாசம் கூட இல்லாம இன்னைக்கு என்ன எவ்வளவு கேவலமா திட்டுற, எவ்வளவு பேசுறல்ல.
இவ்வளவு சொன்னீங்களே, நான் கம்முன்னு இருந்தேன்.
அத்தை அத்தை நீங்க எனக்கு சாமி அத்தை, சாமி சரியா?
இவ்வளவு நேரம் கம்முன்னு இருந்தேன், இவ்வளவு நேரம் கம்முன்னு இருந்தேன். அவன்
பாருங்க, நீங்களும் மாமாவும் அடி வாங்கினது, சோத்துக்காக வந்து எங்க வீட்டு வாசல்ல நின்னது, இதெல்லாம் சொல்லாதீங்க அத்தை, மனசு வலிக்குது அத்தை. நான் போறேன். அப்போ.
ஒழுங்கா போயிடு, நான் என் கையில அடிபட்டு சாப்பிடு. அவன் நம்ம குடும்பத்தை கேவலப்படுத்திட்டு போறான், நீ இன்னும் ரசிச்சுட்டு இருக்கியா நீ உட்காந்துக்கிட்டு?
வேணாடி, இவ்வளோ நேரம் பேசி வச்சுக்கிட்டு தான் நீ என்கிட்ட வாயை பிடுங்கிருக்க. அவன் உள்ள இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீ என்கிட்ட நீ வாயை பிடுங்கி நான் எவ்வளவு கேவலப்படுத்திட்டு போறான் அவன்.
அவன் என்கிட்ட ரொம்ப பீத்திக்கிட்டான். என்னை பத்தி அவனை பத்தி நீ வந்தாவா பீத்திப்பியாமே, அவன் அருமை பெருமைலாம் சொல்லுவேன்னு சொன்னான். இல்ல எங்க அம்மா அப்படி பேச மாட்டாங்க, அவனை கழுவி கழுவி ஊத்துவாங்க பாருன்னு சொன்னேன். அதனாலதான் உள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டான். நீ என்னடா அவனை பத்தி கழுவி ஊத்தணும்னு பார்த்தா பெருமை பீத்திக்கிற.
அப்போ பேசி வச்சுதான் எல்லாம் பண்ணிட்டு இருக்க.
குண்டச்சி பேசலாம் மட்டும் நீ எதுவும் பேச மாட்டியா?
ஏய், ஆத்திரத்துக்கு முன்னா.
ஆளு மாண்டி ஒழுங்கா போயிடுன்ட்டேன். நான் தான் டென்ஷனா இருக்கேன்.